பாகிஸ்தானோட இந்திய அணி என்ன மாதிரி பிளேயிங் லெவனோட போக போறாங்க, யாரை வந்து உட்கார வைக்க போறாங்க, யாரை உள்ள எடுத்துட்டு வர போறாங்க? பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா ஓமனோட திணறி பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது ரன்கள் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சுச்சு. இந்தியாவோட எந்த மாதிரி தாக்கத்தை வந்து ஏற்படுத்த போறாங்க எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஷேர் ஆகும். அதாவது பாகிஸ்தானோட நேற்று மேட்ச் நம்ம பார்க்கும்போது என்ன ஓமன் கூட தானே விளையாண்டுட்டு இருக்காங்க, என்ன வந்து இப்படியா ஒரு பெரிய டீம் கூட விளையாடுற மாதிரி இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நூத்தி அறுபது ரன் அடிச்சு பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபதுக்குள்ள சுருட்டிட்டாங்க. இருந்தாலுமே ஏழு விக்கெட் போயிருச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது ஒரு ரெண்டு மூணு விக்கெட்டு அதுவே அதிகம். ஃபர்ஸ்ட் பேட்டிங் வேற எடுத்தாங்க. டாஸ் ஜெயிச்சுட்டு ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுக்கிறனால அதிகபட்சம் வந்து இந்தியா செய்யாத அவங்க செஞ்சாங்க. யூஏ கூட வந்து இந்தியா நான் வந்து பேட்டிங் ஃபர்ஸ்ட் அடிச்சு ஒரு இரநூறு ரன்னுக்கு மேல குவி குவின்னு குவிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். பிச்சு ஸ்லோவா இருக்குன்னு சொல்லிட்டு சூரியகுமாரே சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தாலுமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் தைரியமா எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். ஆனா பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்து வந்து அதை நிரூபிச்சாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அடி புலிதான் போல இருக்கு, அடிச்சு சரவடியா கொளுத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி அறுபது ரன்கள் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சுச்சு. பாத்தீங்கன்னா ஏழு விக்கெட்டுகள் போயிருந்துச்சு. ஜெயிச்சிருவாங்கன்னு கன்ஃபார்மா தெரியும். இருந்தாலும் வந்து மரண பயத்தை காட்டிட்டான் பரமா, அவனுக்கு சாவு பயத்தை காட்டிட்டான், அவனுக்கு சாவு காட்டிடணும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஓமனை போட்டு பல பலன் பலந்து விட்டாங்க. ஐம்பது அறுபது ரன்ல சுருட்டிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்ப இந்திய அணியோட பிளாக் பஸ்டர் சண்டேல வந்து விளையாட போறாங்க. ஒரு தரப்பு வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு நீங்க வந்து இந்தியா வந்து பதிலடி கண்டிப்பா பாகிஸ்தானுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு சில தரப்பு வந்து இவங்க கூட நீங்க எப்படி விளையாடலாம் அப்படின்ற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் விளையாண்டுதான் வாங்க, வேற வழி கிடையாது, அதெல்லாம் ஏற்கனவே முடிவுப்பட்டது புறமா அப்படின்ற மாதிரி வந்து கண்டிப்பா விளையாடதான் போறாங்க. அப்படி இருக்கும்போது எந்த மாதிரியான பிளேயிங்களோட இந்திய அணி போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் போட்டியில் நம்ம எதிர்பார்த்தோம் ஸ்பின்னரோட போயிருவாங்கப்பா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். அதை ஃபாரின் இங்கிலாந்து கூட்டு போய் ஹர்ஷ்தீப் சிங் எல்லாம் வெளியில உட்கார வச்சாங்க, இங்க என்ன பெரிய விஷயமா அப்படின்ற மாதிரி கேட்க தோணுச்சு நமக்கு. அதனால நம்ம பார்க்கும்போது அஞ்சு பேட்ஸ்மேன், மூணு ஆல்ரவுண்டரு, ரெண்டு ஸ்பின்னரு, ஒரு ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்ற கணக்குல வந்து பாத்தீங்கன்னா யூஏ கூட விளையாண்டாங்க. இப்ப அதே காம்பினேஷனோட போவாங்களா அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கணும். இப்ப சூரியகுமார் யாதவ் வந்து அந்த போட்டி முடிஞ்ச என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த பிச்சு வந்து பாக்கிறதுக்கு ரொம்பவே ஸ்லோவாவே இருக்கு, அதனால வந்து ஸ்பின்னுக்கு வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதனால வந்து நாங்க மூணு ஸ்பின்னரை எடுத்துட்டு போனோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் சொல்றதை பார்க்கும்போது நெக்ஸ்ட் மேட்சும் வந்து அவர் தான் எடுத்துட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. இருந்தாலுமே இன்னொரு ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இருந்தாரு அப்படின்னா இன்னுமே ஒரு சௌரியமா இருக்கும், நல்லாவுமே இருக்கும். சிவம் துபேலாம் நம்ம எதிர்பார்த்தோமா பேட்டிங் தான் கான்ட்ரிபியூட் பண்ணுவாரு அப்படின்னு நினைச்சோம். இல்லப்பா நான் பவுல் பண்ணி ஒரு மூணு விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே நல்லா பண்ணாரு. குல்தீப் யாதவும் பாத்தீங்கன்னா ஓப்பனிங் மேட்ச்ல வேற லெவல்ல பண்ணியிருந்தாரு. நாலு விக்கெட்டை எடுத்து பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் விக்கெட் டேக்கரா பாத்தீங்கன்னா அவர் தான் இன்னைக்கு வந்து இருக்காரு. அடுத்த மேட்சுக்குள்ள வந்து மாறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. என்னங்கடா ஆடிட்டு இருக்கீங்க, நாலு ஓவர்ல முடிச்சு விட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் வந்து பாத்தீங்கன்னா நம்ம துணை கேப்டன் ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா கில் எல்லாம் முடிச்சு விட்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பிளேயிங் லெவன் சொல்றேன், இந்த பிளேயிங் லெவன் இருக்கலாம். அவங்க என்ன பிளேயிங் லெவனை கொண்டு போவாங்க அதையுமே நான் சொல்லிடுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பிளேயிங் லெவனை கொண்டு போவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சேம் பிளேயிங் லெவனை வந்து கொண்டு போவாங்க. ஒரே ஒரு சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு குல்தீப் யாதவ் வந்து வச்சுக்கிட்டு வருணை உட்கார வச்சுட்டு யாராச்சும் ஒருத்தரை வந்து ஹர்ஷ்தீப் சிங் இந்த மாதிரி எடுத்துட்டு வருவாங்க. என்னைய பொறுத்தவரைக்கும் என்னோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் சுப்மன் கில்லு அண்ட் அபிஷேக் சர்மா சூப்பராகவே பண்றாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு சூரியகுமார், அதுக்கு முன்னாடி அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னா வந்து சூரியகுமார் வந்துருவாரு. இல்ல அப்படின்னா லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா பாத்தீங்கன்னா நம்ம வந்து திலக்க கூட இறக்கலாம். அப்புறமேட்டு சஞ்சு சாம்சன், சிவம் துவே, அக்ஷர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா அப்படின்ற காம்பினேஷனோட போகலாம். அதுக்கப்புறம் வந்து பவுலிங் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா லெஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து பவுல் பண்றதுக்கு அதிகமா இருக்காங்க. இப்போ குல்தீப் வந்து லெஃப்ட் தான் நல்லாவே பண்றாரு. அக்ஷர் பட்டேலும் பாத்தீங்கன்னா நல்லாவே பண்ணிட்டு இருக்காரு. ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலரா பாத்தீங்கன்னா பூம்ரா இருக்காரு. ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலரா பாத்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங் இருக்காரு. அவரை கூட உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னா இன்னுமே நிறைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாரு அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து யாரை உட்கார வைப்பேன் அப்படின்னா வருண் இந்த மேட்ச் வந்து உட்கார வச்சுட்டு ஹர்ஷ்தீப் சிங் வந்து உள்ள கொண்டு வந்தா இன்னுமே நல்லா இருக்கும். ஆனா அவங்க வந்து சேம் காம்பினேஷன் இதோட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குப்பா இன்னொரு ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் இறக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹர்ஷித் ராணா வந்து பாத்தீங்கன்னா இவரோட செல்ல பிள்ளை, கம்பீரோட செல்ல பிள்ளை, அவரை இறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாவே இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பாகிஸ்தானை பொறுத்தளவும் அதே காம்பினேஷன் தான் வருவாங்க. சல்மான் அலி கேப்டன்ஷிப்ல பாத்தீங்கன்னா அவங்க அதே காம்பினேஷனோட வருவாங்க. ஸ்பின் அட்டாக்ல வந்து நம்ம இது பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு சைடு என்ன பயம் அப்படின்னா, இப்போ ஓமனோட திணறாங்க, நம்ம ஈஸியா தட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்திய அணி வர முடியாது. பாகிஸ்தானை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா எப்போ வந்து எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாத மாதிரி பாத்தீங்கன்னா டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. அதாவது வந்து டப்புலாம் தோத்துறலாம் மாட்டாங்க. டாஸ் ஜெயிச்சோன்னா பாத்தீங்கன்னா அவங்க தான் பவுல் தான் பண்ண போறாங்க. நம்மளா இருந்தாலுமே பாத்தீங்கன்னா பவுல் தான் பண்ண போறோம். பவுல் பண்ணி பாத்தீங்கன்னா அதிகபட்சம் அந்த பிச்சை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ஸ்லோ பிச்சா தான் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அதனால வந்து அதிகபட்சம் ஒரு நூத்தி அறுபது நூத்தி ஐம்பது அதுக்குள்ள வந்து சுருட்ட பார்க்கணும். சப்போஸ் நம்ம பேட்டிங் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ற மாதிரி நிலைமை இருந்துச்சு அப்படின்னா நூத்தி எண்பதுக்கு மேல வந்து அடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாவே கண்டெயின் பண்ணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. சஞ்சு சாம்சனோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே புலம்பிட்டு இருந்தீங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒருத்தர் உள்ள வந்ததுனால வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஒருத்தருக்கு ப்ராப்ளம் இருந்தா பரவாயில்ல, டீம் எல்லாருக்குமே ப்ராப்ளமா இருந்தா அது எப்படிடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுப்மன் கில்ல பார்க்க நல்லா விளையாடுறாரு. ஓப்பனிங் ஸ்லாட்ல வந்து பாத்தீங்கன்னா சஞ்சு பல மேட்சா கலக்கிட்டு சூப்பரா பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து திலக் வந்து ஒன் டவுன் நல்லா பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா ஆர்டர் அப்படியே வருது. சஞ்சுவை கொண்டு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது ஆறாவது இறக்குறாங்க. இப்ப அதுக்கப்புறமேட்டு சிவம் துபே தான் வரணும் லெஃப்ட் பேட்ஸ்மேனா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா வந்து ஒரு அதிரடி பேட்ஸ்மேனா அஞ்சாவது இடத்துல ஆறாவது இடத்துல வந்து தேவைக்கு ஏற்ற மாதிரி சூப்பரா இறங்கிட்டு இருந்தாரு. அவரை பாத்தீங்கன்னா கட்ட கடைசியில கொண்டு வந்து நீ கடைசியா வந்து இறங்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஏழாவது இடம் போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்து இது அவங்களுக்கு தெரிஞ்சுதான் பண்றாங்க, இது நம்ம சொல்லியும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லும். ஆனா பாகிஸ்தான் கூட இவங்க விளையாடும் போது கண்டிப்பா வந்து சிறப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவாங்க. சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. என்ன பிளேயிங் கிரவுண்டோட வந்து பாத்தீங்கன்னா இந்திய அணி போனா நல்லா இருக்கும், எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க, இந்த ஏசியன் கப்ல வந்து இந்திய அணி கப் அடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். எதிரணியா யார் வந்து விளையாண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆப்கானிஸ்தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு சில பேர் வேற ஒரு கருத்துக்களை தெரிவிச்சிருந்தீங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.